பித்தம் அதிகமாகச்சுன்னா நம்ம உடலில் எப்பொழுதுமே ஒரு சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் இரவு நேரத்தில் தூங்காமல் ரொம்ப டிப்ரெஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளில் பார்த்தோம்னா இந்த லிவர் என்சைம்ஸ் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்ச நாளில் ஜாயிண்டிஸ் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கல்லீரல், அதாவது பித்தம் தொடர்பான நோய்களை நம்ம வந்து குணப்படுத்துவதற்கு இந்த தைலம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த பித்தம் அதிகமானதுனால வாய் குமட்டல், வாய் கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணும்போது ரொம்ப கசப்பான ஒரு உணர்வு தெரியும், வாய் கசப்பு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான ஒரு தைல வகை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எதற்காகனா முக்கியமாக ஹேர் ஃபால் இருக்குது, தலையில் ரொம்ப dandruff இருக்குது, அவங்களும் இதை பயன்படுத்தலாம். ஏன்னா ரொம்ப தலையில் வந்து ட்ரை ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுடி ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதிகமான உதிர்தல், தலைமுடி வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, பொடுகு பிரச்சனை ரொம்ப இருக்குது, இதில் சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தைலம், கடைகள்லையும் இருக்கும், குளிர்ச்சி எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க.